Praise the Lord. இன்றைக்கு நான் உங்களோட சொல்லுகிறது, தேவனாய கர்த்தருக்கு முன்பாகவே நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும், அந்த ஜெபத்துக்கு எப்படி நமக்கு பதில் கிடைக்கும், தேவனோட ஆசீர்வாதத்தை எப்படி நம்ம பெற்றுக்கொள்ளும், இதை குறித்து ஒரு 10 காரியங்களை குறித்து நான் உங்களோடு பேச போகிறேன். இந்த 10 காரியங்களை வச்சு நீங்கள் தினமும் நீங்கள் ஜெபியுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களோட ஜெப விண்ணப்பத்துக்கு பதில் கொடுக்கும். உங்களோட குடும்பங்களை கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பா. உங்களோட மன கஷ்டங்கள், வேதனைகள், பாடுகள், துன்பங்கள், கடன்கள், அப்படிப்பட்ட எல்லா விஷயங்களும் தேவனாய கர்த்தர் பரலோகத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பதற்கு ஒரே ஒரு காரியம், இந்த 10 ஜெப விண்ணப்பத்தை நான் சொல்லுகிற அதேபடி நீங்கள் ஜெபியுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உருவாக்கும். ஆமேன். നിന്റെ അരമനയിലുള്ള നിന്റെ ജപം எப்படி மாற்றப்பட வேண்டும்? அதாவது നിന്റെ ആത്മാവിലുള്ള നിന്റെ പഴയ തുരുത്തി നീ മാറ്റണം, പുതിയ തുരുത്തി നീ തേടണം. அதாவது നിന്റെ இன்றைக்கு வரைയുള്ള നിന്റെ എല്ലാവിധமான പാപ ചിന്തകൾ, പാവക്കെട്ടുകളിൽ നിന്നും നീ വിടുവിക്കുന്നത് അതാണ് പഴയ തുരുത്തിയിൽ നിന്ന് പുതിയ തുരുത്തിലേക്ക് അത് அப்படியே മാറ്റി പുതിയ തുരുത്തിയെ നീ കണ്ടെത്തണം. அந்த புதிய துருத்தியில் புது அபிஷேகத்திൻ്റെ கிருபையால் தேவன் நிரப்புவா. இந்த பழைய துருத்தி மாறுമ്പോൾ புது துருத்தியில் தேவன் உங்களுடைய கிருபையை நிரப்புவா. எப்போ நீங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற பாப சாபங்கள் நிரம்பி இருக்கிற பழைய துருத்தி அது எப்போ நீங்கள் காலி பண்ணுகிறோ அந்த நேரத்தில் தேவனாய கர்த்தருக்காக ஒரு புது துருத்தியே, அந்த புது துருத்தி உங்களுடைய வாழ்க்கையில் வந்தால் தேவன் நிச்சயமாக அந்த புது திருத்தியிலே கிருபைகளால் நிரப்புவா. உங்களுக்கு வேண்ட எல்லா ஆசீர்வாதம் அந்த புது துருத்தியில் கர்த்தர் நிரப்பி கொடுப்பதற்கு அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ரெண்டாவது, നീ ജപിക്കുമ്പോൾ നിന്റെ ജപം, രഹസ്യത്തിലുള്ള നിന്റെ ജപം வெளியரங்கமாக கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பா. நம்ம രഹസ്യത്തിൽ ജപിക്കണം. ஏன் രഹസ്യത്തിൽ ജപിക്കണം എന്ന് கர்த்தர் சொல்லுகிறது, നമ്മൾ രഹസ്യത്തിൽ ജപിക്കുമ്പോൾ മറ്റിருக்கிற பக்கத்திருக்கிறக்கோ யாருக்கும் தெரியாதபடி, அதாவது பக்கத்திருக்கிற யாருன்னு கேட்டால் நம்மளோட வாழ்க்கையை நம்மளை சீதரடிക്കാനായി காத்திருக்கிற பைசாചிക பந்தனங்கள். எப்போதும் നമ്മൾ ஜெபிக்கிற நேரத்தில் இந்த பைசாചிக பந்தனங்கள் இந்த ஜபத்தை கேட்டிங்களா, நீங்கள் போகிற வழிகளை எல்லாம் தடை செய்கிற ஒரு ஆவியான பைசாചிக பந்தனம். அதுകൊண்டு തന്നെയാ கர்த்தர் சொல்லுகிறது, ரகசியத்திலுள்ள ஜபம் அது ஆத்மாவில் உள்ள ஜபம். தேவன் அதை அறிஞ்சு, பிதாவாய தெய்வம் அறிஞ்சு, அவருக்கு மட்டும்தான் தெரியும் நீங்கள் ஜெபிக்கிற ஜபம் ரகசியத்தில் உள்ளது. அந்த ரகசியத்தில் உள்ள ஜபம் கேட்டு தெய்வம் வெளியரங்கமாக உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அப்போ நம்ம ஜெபிக்கிற ஜபம் ரகசியமாக இருக்கணும். அடுத்திருக்கிற பைசாചிக பந்தனங்கள் கேட்காதபடி, அவன் காதுகளில் இது கேட்காதபடி, நீ எவ்வளோ நீ ஜபம் ஜெபிக்கிற ஜபம் ரகசியமாக இருக்கணும். அந்த ரகசியத்தில் உள்ள ஜபம் கேட்க ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும்தான் தெரியும். அது நம்மோட தெய்வம், நம்மளை உருவாக்கின தெய்வம் மட்டும் கேட்டால் போதும். அவர் கேட்ட உடனே நின்னை ஆசீர்வதிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. 3, நீங்கள் ஜெபிக்கும்னா உங்களுடைய கண்ணுநீரோடு ஜெபிக்க வேண்டும். அந்த கண்ணுநீரை பார்த்து தேவனாய கர்த்தர் உனக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு மாற்றத்தை தேவன் கொடுப்பா. அல்லேலூயா. அவ கണ്ണുநீரோடு ஜெபிக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பார்னு சங்கீத புத்தகம் சொல்கிறது. அது நிന്റെ பொது துருத்தியிலே அந்த கണ്ണുநீர் அவர் சேர்த்து வச்சுட்டு அந்த கണ്ണുநீரை பார்த்து கூடி தேவன் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கும்போது நம்ம சோர்வில் நம்ம ஜெபிக்கக்கூடாது. நம்ம உற்சாகத்தோடு ஒருமன ஆவியோடும் முதலாவது குடும்ப ஜபமாய் மாற வேண்டும். அவன் குடும்பமாக இருந்து எல்லாரும் சேர்ந்து இந்த ஜெபிக்கிற ஜபம் பரலோகத்தில் இருக்கிற தேவனை மிகவும் சந்தோஷப்படும். அതാണ് இந்த சாயங்கால வேளையிலே ஒரு 6 மணிக்கு அல்ல 7 மணிக்கு ஜெபிக்கிற ஜபம் நீங்கள் குடும்பத்தோடு கூட ஜெபிக்கிற ஜபம். அതാണ് மூணாமത്തെ ஜபம். இந்த ஜபம் ஜெபிக்குമ്പോൾ பரலோகத்தில் தெய்வம் சந்தோஷப்படும், നിങ്ങൾക്ക് ஆசீர்வாதம் பெருக பண்ணுவா. நாலாமது, ஜப வேளையில் ஆத்மாவில் அசுத்த சிந்தனைகள் வராதபடிக்கு உங்கள் இதயத்தை பக்குவப்படுத்தி சக்தியோடும் பலத்தோடும் ஜெபிக்க வேண்டும். சக்தியோடும் பலத்தோடு ஜெபிக்கும்போது உங்களோட ஜெப வேளையிலே நீங்கள் என்ன பண்ணுவா? ஆத்மாவில் நிறைஞ்ச நீங்கள் ஜெபிப்போம். ஆத்மாவில் நிறைந்துள்ள ஜெபம் பரலோகத்தில் இருக்கிற பரிசுத்தாத்மாவிൻ്റെ ஆத்மாவில் உள்ள அந்த ஜெபம் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் சீக்கிரம் ஆத்மாவில் அது தேவனோடு கூட அது சேரும். நீங்கள் பூமியிலிருந்து ஜெபிக்கிற ஜெபம் பரலோகத்தில் இருக்கிற ஆத்மாவுள்ள ஜெபம், ஆத்மாவில் நிறைஞ்சிருக்கிற தெய்வம் அதை கேட்டு നിങ്ങളെ ஆசீர்வதிப்பார். அஞ்சாமது, நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் அந்த ஜெப சப்தம் அதாவது பிதாவினிடத்தில் எத்தப்பட வேண்டும். அதாவது பரலோகத்தில் எத்தத்தக்க வண்ணம் നിങ്ങളുടെ ஜெபம் ജപത്തിൻ്റെ ശബ്ദം പരലോകത്തിലത് കേൾക്കണം. இங்கே ஆண்டவர் என்ன சொல்லுது? ரகசியத்திலுள்ள ஜபம். அவன் ரகசியத்திலுள்ள ஜபம் இங்கே அஞ்சாமதில் சொல்லுகிறது, പിതാവിൻ്റെ അടുക്കൽ ചെല്ലണം அந்த ശബ്ദം பரலோகத்தில். அது வந்து சப்தம் உயர்த்தி ஜெபிക്കുന്നതല്ല, ആത്മാവിലൊരു ശബ്ദമുണ്ട്. அந்த ശബ്ദമാണ് പരലോകത്തിൽ പിതാവിൻ്റെ അടുക്കലേക്ക് എത്തപ്പെടേണ്ടത്. 6, ഉന്നതത്തിൽ നിന്നും വരുகிற பரிசுத்தாவி உங்களில் தரிக்குவோളം ഇടതടവില്ലാതപടി ആവിയിൽ നിറഞ്ഞ് ജപം பண்ண வேண்டும். பாருங்க, இந்த ஜெபிக்கிற ஜபம் அது நிசாரமல்ல. ஜெபிக்க ஜெபிக்க பரிசுத்தாவி உங்களில் தரிக்குவோളം, அதாவது வந்து பரலோகத்தில் இருக்கிற தேவனோட பரிசுத்தாவி உங்களில் வருவோളം நீங்கள் இடதடவில்லாத ஜெபிக்க வேண்டும். பரிசுத்தாவி எப்போ வருகிறோ அதுவரை நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டும். 7, നിന്നോட ജപ ശബ്ദം കേട്ട് പിതാവായ ദൈവം ഉന്നോട് ആത്മാവിൽ ദൈവം പേസാൻ ആരംഭിക്കും. நம்ம ஜெபிக்கிற ஜபம் சிலர் தரிக்கையே என்னோட ஜபம் கேட்கலா, என்னோட ஜபத்துக்கு பதில் கிடைக்கலா, எனக்கு ஆசீர்வாதம் இல்லை, ஏ காரணம் என்ன கேட்கும்போது, தேவனோடடுத்து நின்ற சப்தம் கேட்குമ്പോൾ പിതാവായ ദൈവം ഉന്നോട് പേസാൻ ആരംഭിക്കും. ദൈവം പേസാൻ ആരംഭിച്ചാൽ നിന്നോட കാര്യത്തിലെല്ലാം വിജയം നേടും. എട്ടാമത്, കർത്തർ പേസാൻ ആരംഭിത്താൽ നിൻ്റെ എപ്പടിപ്പെട്ട വിണ്ണപ്പத்துക്കും ക്രിയ ചെയ്യാൻ ആരംഭം ആയിരിക്കും. അപ്പോൾ ആരംഭിക്കുമ്പോഴും നിന്നുടെ ശബ്ദം, നിന്നുടെ ജപശബ്ദം ആരംഭിக்கிற നേരത്തിലും അത് முடிகிற நேரத்திலும் தேவன் அது கேட்டு നിനക്കത് ക്രിയ ചെയ്യാൻ ആരംഭിക്കും. ആരംഭത്തിൽ അത് ദേവൻ കേൾക്കണം. രണ്ടാമത് പേசும்போது உன்னோட இருதயத்தில் ஆத்மாவில் ஆண்டவர் பேசும். നമ്മുടെ ആത്മാവിൽ നമ്മൾ പേசுகிற വാർത്ത വളരെ മുഖ്യം. ദേവൻ നമ്മോട് പേസണം. അതുവരെ നമ്മൾ ജപം பண்ணണം. അതുവരെ നമ്മൾ ജപം பண்ணுമ്പോൾ ആത്മാവിൽ ദൈവവുമായിട്ട് നമ്മുടെ ആത്മാവുമായിട്ടൊരു റിലേഷൻഷിപ്പ് വരും, ബന്ധം വരും. അപ്പോൾ നിങ്ങൾ ഭൂമിയിലിരുന്ന് മുഴങ്കാൽപ്പടിയിട്ട് ജപിக்கிற ജപം பரலோகத்தில் இருக்கிற தெய்வம் அது ஏற்றுக்கொண்டு உடனடியாக சடன்லி அதுக்கு നിങ്ങൾക്ക് வந்து பதில் கிடைக்கும். 9, നിൻ്റെ ബുദ്ധിമണ്ഡലത്തിൽ, ഇത് വളരെ മുഖ്യமான ഒരു കാര്യമാണ്, നിൻ്റെ ബുദ്ധിമണ്ഡലത്തിൽ നടക്കാത്ത ചില കാര്യങ്ങൾ, അതായത് ഒരു മനുഷ്യൻ്റെ ബുദ്ധിമണ്ഡലത്തിൽ ചില കാര്യങ്ങളെക്കുറിച്ച് നനച്ച് നീ ജപം പണിയിരിக்கலாம். ஆனால் அந்த ஜபங்களெல்லாம் பரலோகத்திலே அது கேட்காதே, அது வேலை செய்யாதே, அது எத்திப்படாதே. ஏன்னா நீ இது புத்தி மண்டலத்தில் நின்னோட சுய இஷ்டத்தின்படி எடுக்கிற ஜபங்களா தீர்மானங்களா, இது வந்து தெய்வமாட்டு யாதொரு பந்தம் இல்லை, கனெக்ஷன் இல்லை. ஏன்னா இந்த எப்படி ஜெபிக்கிறோம், இந்த புத்தி மண்டலத்தில் இருக்கிற காரியங்கள் 10 வருஷம் 15 வருஷம் நீ ஜெபிச்சிட்டும் அதுக்கு பிரதிபலன் கிடைக்காது இருந்தால் நீ என்ன பண்ணணும்? அந்த புத்தி மண்டலத்தில் நீ எடுத்த தீர்மானம் ആത്മമണ്ഡലത്തിലിരിക്കുന്ന ദൈവത്തിൻ്റെ കരങ്ങളിൽ നീ കൈമാറുമ്പോൾ ദൈവം അത് ഏറ്റെടുത്താൽ നിൻ്റെ പ്രശ്നത്തിന് പരിഹാരം. ദൈവം അത് ഏറ്റെടുക്കാതിരുന്നാൽ നിൻ്റെ പരിഹാരമില്ല. നീ നിന്നോട് ജപത്തിൽ നീ തോറ്റുപോയി. ஆனால் தேவன் எடுக்கல, என்னால் முடியல, ഞാൻ 10 வருஷம் ഞാൻ ஜெபிச்ச ஒரு ஜெப விண்ணப்பம் இன்னும் நடக்காதிருக்கிற എന്ന് சொல்லி ദൈവത്തിൻ്റെ കരങ്ങളിൽ നീ സമർപ്പിക്കണം. അതാണ് കൈമാറുന്നത്. അത് ആത്മാവിൻ്റെ ഇരിക്കുന്ന ആത്മമണ്ഡലവും ബുദ്ധിമണ്ഡലവും, அந்த ബുദ്ധിമണ്ഡലത്തിലേക്ക് നിൻ്റെ വിണ്ണപ്പത്തെ കൈമാറുമ്പോൾ ദൈവം ഉടനടിയാக சீக்கிரம் அந்த பதில் கொடுப்பதற்கு அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். 10. நீதிமான்ற ஜெபத்தை கேட்குவதற்காக கர்த்தரோட கண்களும் செவிகளும் திறக்கப்பட்டிருக்கிறது. இப்படி தேவனாய கர்த்தரோட பிள்ளைகள் எந்த பகுதியில் எந்த இடத்திலோ ஒரு நேரம் வந்து கூரிருட்டின்ற தாழ்வரையிலாயிருந்தாலும் ஒரு பள்ளத்தாக்கிலாயிருந்தாலும் നിന്റെ ജപത്തെ കേൾക്കുവതற்கு தேவனாய கர்த்தர் இந்த 3ஆம் மணி நேரத்தில் மிட் நைட்டுகளில் வேதம் சொல்லுகிறபடினால் நீதிமான் எந்த இடத்திலிருந்து அவன் அழுது ஜெபிக்கிறோ அவனுடைய கണ്ണുநீரை அறிவான் என்ற தெய்வம் சொல்லுகிறது. அவர் தூங்குவதும் இல்லை, அவர் உறங்குவதும் இல்லை. ஏன்னா உன்னுடைய கണ്ണുநீரும் നിൻ്റെ ശബ്ദം നിൻ്റെ ജപ விண்ணப்பத்தை கேட்குவதற்காக அவருடைய ஆவி இந்த உலகத்தில் முழுவதுமாக உலாவிக் கொண்டிருக்கிற நேரம். இந்த நேரத்தில் நீ ஜெபிக்கிற ஜபத்தினெல்லாம் பதிலுண்டு. இந்த 10 காரியங்கள் வச்சு நீங்கள் ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.